மறைப்பு சொல்றாங்களே அப்படின்னா என்ன அருள் என்ன ஒரே ஒரு செய்தி நினைவு வைத்துக் கொள்ளலாம் வேண்டிய உணவுகள் எல்லாம் ஒரு இனிப்பு நமக்காக பிடிக்கும் என்பதற்காக அந்த தாய் நிறைய செய்து வைத்திருக்கிறாங்க இருக்கிறாங்க பள்ளிக்கூடத்து நம்ம வரோம் வந்தோடனே அந்த தாய் ஒரு ஜாம் செஞ்சு வச்சிருக்கான்னு வச்சுக்கோங்க ஒரு நாலு போட்டு ஜீரோ எல்லாம் போட்டு ஒரு ஸ்பூனை போட்டு கையில கொடுத்தாங்க சாப்பிடு பையன் சாப்பிட்டு அம்மா ரொம்ப நல்லா இருக்குது இன்னொரு ரெண்டு அப்படின்னு கேட்டோடனே இன்னும் ரெண்டு கொடுத்துருவாங்க ரெண்டுக்கு சாப்பிட்டு இன்னும் ரெண்டு கேட்டா கொடுப்பாங்களா நாளைக்கு இவன் என்ன நினைப்பான் எப்படியும் அம்மா செஞ்சு வச்சிருப்பாங்க இந்த பக்கம் போச்சுன்னா போய் எடுத்துக்கலாம் நினைப்பான் அவன் தேடி தேடி பார்ப்பாங்க அவன் கண்ணுக்கே தெரியாது ஏன் அம்மா தெரி தெரிஞ்சிருப்பாங்க என்ன இவன் எப்படி இருந்தாலும் சாப்பிட்டு கண்டுபிடிப்பான் இவனுக்கு தெரியாம மறைச்சு வைக்கணும் நல்லா சிந்திச்சு பாருங்க இவனுக்காகத்தான் அந்த தாய் அந்த இனிப்பை செய்தாள் அந்த இனிப்பு அவனுக்காகவே செய்யப்பட்டிருந்தாலும் கூட அவனிடத்தில் மொத்தமா கொண்டு வந்து கொடுக்காமல் ஒரு நாலு கொடுத்து மறுபடியும் ரெண்டு கொடுத்தான்னு பாத்தீங்களா இப்ப அந்த ஆறு கொடுத்தது அருள் எஞ்சி வச்சதெல்லாம் மறைச்சு வச்சிருந்தாங்க அது மறைப்பு அப்ப எப்ப வேண்டுமோ அப்ப கொடுப்பது தாயினுடைய அன்பு நமக்காகவே செய்ததாக இருந்தாலும் வேண்டுகிற காலத்தில் கொடுக்க வேண்டும் வேண்டாத காலத்தில் கொடுத்துவிட்டால் உயிருக்கு ஒவ்வாமை ஏற்பட்டுவிடும் அதனால இறைவன் என்ன பண்றாங்க மறைப்பு என்கின்ற ஒன்றை வாடுகிற பெருமான் காலில் ஊன்றி வச்சு அதை மறைச்சு வச்சு தேவைப்படும் போது அப்பப்ப நம்ம கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அருளை செய்து கொண்டிருக்க